வணக்கம், welcome to yogasri kitchen. இன்றைக்கி வந்து ஹனுமன் ஜெயந்தி மிளகு வடை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்து பிரசாதத்துக்கு மிளகு வடையும் கேசரியும் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் உளுந்து வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு இதை கொர கொரப்பாக ஒட்டிப்போம். இந்த ஸ்டைலே வந்து நீங்கள் வறுத்து இந்த மிளகு வடை பண்ணுவாங்க. தட்டி உளுந்தம்பருப்பு ஒரு டம்ளர்னால் ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து பிசைஞ்சு மிளகு போட்டு பிசைஞ்சிட்டு அதை தட்டி எண்ணெயில் போட்டு வடையை சுடுவாங்க. நம்ம அந்த மாதிரி செய்யாமல் நம்ம ஊற வச்சு செஞ்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு சௌரியமாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் மிளகு வடை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். உளுந்தை நல்லா அதில் எல்லாம் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஓட்டிகிட்டு வந்துப்போம். கொஞ்சம் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நர நரப்பாக ஓட்டிக்கிங்க. ரொம்ப வலுவலுன்னு ஓட்ட வேணாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துப்போம். 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதோடைய 1/2 டீஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துப்போம். மிளகு பொடி 1/2 டீஸ்பூன் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். வறுத்துட்டு பொடி பண்ணியிருக்கேன். மிளகு கொஞ்சம் வாசனையாக இருக்கும் நல்லா. இப்போ கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடையை வந்து தண்ணி தொட்டு சேர்த்துப்போம். எண்ணெயில் போட்டு பொரிச்சுட்டுக்கலாம். வடை நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நல்லா வடை வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, எல்லா வடையும் போட்டாச்சுங்க. நம்மளோட மிளகு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நெய் மட்டும் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு சேர்த்துப்போம். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த முந்திரி பருப்பு எடுத்துருக்கோம். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கோம். ஒரு கப் ரவை, 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துருக்குறோம். நீங்கள் வேணுமா ஒரு கப்புக்கு 2 கப்பு தான் சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து 1.5 கப்பு சேர்த்துருக்கேன். ஸ்வீட்டுக்கு தகுந்த போதும்ன்ட்டு நான் 1.5 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு மட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். கொஞ்சம் முந்திரி பருப்பு கோல்டன் கலர் மாறணும்னு மாற்றிப்போம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, மாற்றிப்போம்.
இப்போ வந்து ரவை ஒரு கப் எடுத்துக்கணும். இதை சேர்த்து நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்துப்போம் இதே நெய்யிலேயே. இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா ரவை வறுபடட்டும். ரவை நல்லா வறுபட்டுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துப்போம். நான் சுடுதண்ணி தான் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருப்போம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருப்போம். நல்லா பாருங்க, ரவை தண்ணி இஞ்சிருச்சு. கரெக்டாக இருக்கு நம்ம வச்ச தண்ணி. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து சர்க்கரை சேர்த்துப்போம். இதோடய கொஞ்சம் ஃபுட் கலர் தான் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துப்போம். இப்போ வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யாட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்க, கேசரி நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் ஹனுமன் ஜெயந்தி பிரசாதமும் கேசரியும் வடையும் ரெடி ஆகிடுச்சுங்க. ஈஸி தாங்க, சிம்பிளாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த மிளகு வடையும் கேசரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.